அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 21 நாளில் பலன் கிடைக்க மகா சிவராத்திரி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை புதன்கிழமையோடு சேர்ந்து மகா சிவராத்திரியானது வர இருக்கிறது. எல்லோரும் நாளை ஈசனை வழிபட ஆர்வமாக இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இரவு கண் விழித்து ஈசனை வழிபாடு செய்து செய்து பாவங்களை எல்லாம் தீர்த்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஈசனின் அருளால் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த சிவராத்திரியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் செய்த பாவங்களுக்கான மன்னிப்பு கிடைக்கும், அனைவருக்கும் ஈசனின் தரிசனம் கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இப்போது வீடியோவிற்குள் செல்வோம். நாளை எல்லோரும் சிவன் கோவிலுக்கு சென்று கண் விழிக்க முடியும் என்று சொல்லிவிட முடியாது. சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது. இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே நாம் சிவனை வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு உங்கள் கையாலேயே வில்வத்தால் அர்ச்சனை செய்து பூஜிக்கலாம். பூஜை அறையில் சிவலிங்கம் இல்லை, என்ன செய்வது? உங்கள் கையாலேயே மஞ்சளால் ஒரு சிவலிங்கத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். விபூதியால் சிவலிங்கம் பிடிக்க முடியும் என்றால் இன்னும் சிறப்பு, பிடித்து வைக்கலாம். கொஞ்சம் வில்வ இலைகளை எடுத்து உங்கள் கையாலேயே சிவ சிவ நாமத்தை சொல்லி அந்த மஞ்சள் சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். எந்த வேண்டுதலை வைத்து இந்த வில்வ இலைகளை எடுத்து அந்த சிவலிங்கத்திற்கு போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்கிறீர்களோ அந்த வேண்டுதல் 21 நாட்களில் பலிக்கும் என்பது நம்பிக்கை. வில்வ இலைகளை மட்டும் தயாராக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நாளை சிவராத்திரி என்பதால் எல்லா இடங்களிலுமே இந்த வில்வ இலை 20 ரூபாய்க்கு கூட கட்டாயம் கிடைக்கும். இந்த வழிபாட்டை நாளைய தினம் எந்த நேரத்தில் செய்வது? முடிந்தவர்கள் சிவராத்திரி இரவு, அதாவது புதன்கிழமை இரவு 12:15 மணி முதல் இரவு 12:45 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் வழிபட முடியாது என்பவர்கள் சிவராத்திரி என்று எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் சிவனை பூஜிக்கலாம், தவறு கிடையாது. கேட்ட வரம் அப்படியே சிவனிடம் கிடைக்கும். பொதுவாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். மற்ற மந்திரங்களை எல்லாம் தவறாக உச்சரித்தால் அதற்கு உண்டான கெடு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த சிவ மந்திரத்தை மட்டும் எப்படி சொன்னாலுமே சிவபெருமான் நமக்கு நல்லதுதான் செய்வாராம். அதனால் தான் சிவ சிவ மந்திரத்தை யார் வேண்டுமென்றாலும் உச்சரிக்கலாம் என்று சித்தர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். சிவாய நம, யம நம சிவ, மசிவய ந, வய நம சி, நம சிவய. இதனால் தான் சிவாய நம என்ற மந்திரத்தை இப்படி மாற்றி மாற்றி எழுத்துக்களை போட்டு கூட சொல்லுவார்கள். இந்த மந்திரத்தை நாளைய தினம் உச்சரித்தாலும் கோடி புண்ணியம்தான். சிவ சிவ நாமத்தை உங்கள் மனதிற்குள் நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டே இருங்கள். சிவனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையாலேயே வில்வ இலைகளை சிவலிங்கத்திற்கு போடும் பாக்கியம் கிடைத்தால் இன்னும் சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் கோவிலில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால் வில்வ இலையை வாங்கி கொடுங்கள். வீட்டிலேயே சிவலிங்கம் இருந்தால் அந்த சிவலிங்கத்திற்குமே வில்வ இலையால் அர்ச்சனை செய்யுங்கள்.
சிவனின் திருவுருவ படம் இருந்தாலும் இந்த அர்ச்சனையை செய்யலாம். சில பேர் வீட்டில் அருணாச்சலேஸ்வரர் படம் இருக்கும், அந்த படத்திற்குமே வில்வ இலையால் அர்ச்சனை செய்யலாம். நீங்களே ஏதாவது ஒரு வகையில் சிவலிங்கத்தை செய்து வைத்து உங்களுடைய வீட்டில் அந்த ஈசனை பூஜிக்கலாம். இப்படி உங்கள் கையால் செய்யப்பட்ட லிங்கத்தை 3 நாட்களுக்கு பிறகு தண்ணீரில் கரைத்து விடலாம். தவறு ஒன்றும் கிடையாது. பலன் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அதிலும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த எளிமையான பரிகாரம் சமர்ப்பணம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.